Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைப்பூ பொரியலும் கீரை பொரியலும் பார்க்கலாம். வாழைப்பூ எடுத்துக்கோங்க. வாழைப்பூ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்தால் தான் நம்ம பொரிக்கப்போ கொஞ்சமாயிரும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு டபுள் மடங்கு எடுத்துக்கோங்க. வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது உள்ளே இருக்கிற இந்த நரம்பையும் இதையும் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நம்ம தூர எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வாழைப்பூ நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இல்லைன்னா டேஸ்ட் ரொம்ப கசப்பு தன்மையாக இருக்கும். அதை ரெண்டையும் வாழைப்பூவிலேருந்து எடுத்துக்கோங்க. மீதி எல்லாத்தையும் நம்ம தூர போட்டுடலாம். வாழைப்பூவை உப்பு தண்ணி கூட சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு வத்தல் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க வாழைப்பூவை அது கூட சேர்த்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அதுவே நல்லா வெந்துடும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கோங்க. வாழைப்பூ நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் கடைசியில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் திருவி அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பொன்னாங்கன்னி கீரை. இந்த கீரையை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். பொன்னாங்கன்னி கீரை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம பொன்னாங்கன்னி கீரை வாங்கியிருக்கோம். பொன்னாங்கன்னி கீரையை ஒவ்வொரு இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துக்கோங்க, பிரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த காம்பை நம்ம தூர போட வேண்டாம். அதை திரும்ப நீங்கள் தழுக்க வச்சாலும் நல்லா தழுத்துடும். பொன்னாங்கன்னி கீரையை எல்லாத்தையும் உருவியாச்சு. காம்பை எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, திரும்பியும் நம்ம வளர வச்சோம் அப்படின்னா அதுலேயும் திரும்ப நல்லா இலை கிடைக்கும். அடுத்த டைம் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அதை மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த காம்பெல்லாம் கொஞ்சமாக மண் தோண்டி அது உள்ளே வைக்க போகிறேன். மொத்தமாக வைக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சைடு வளரலைனாலும் இன்னொரு இடத்துல வளரும். அதனால் இருக்கிறத மொத்தமாக பிரித்து நம்ம ஒரு ரெண்டு மூணு இடத்துல சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மொத்தமாக தான் வைக்கணும் கீரையை, தனித்தனியாக வைக்கக்கூடாது. கீரை எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அப்பப்போ தண்ணி ஊற்றிட்டேன்னா நமக்கு கீரை நல்லா வளர்ந்துடும். ரொம்ப எறும்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் எறும்பு பொடி சேர்த்துக்கோங்க அந்த மண்ணில். அப்போனா நமக்கு அந்த கீரை வளராமல் இருக்கிறத அந்த எறும்பு தடுக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் எறும்பு பொடி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கீரை நல்லா வளரும். அந்த மண்ணிலே நம்ம லேசாக எறும்பு பொடி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா எறும்பு எதுவும் ரொம்ப வராது.
இப்போ கீரையை நம்ம கழுவி எடுத்துகிட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிறுபருப்பு நல்லா கலர் மாறணும். கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா கலர் மாறணும். வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரை சேர்த்துக்கலாம். கீரையை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய கீரையாக இருக்குது, ஹைப்ரிட் கீரையாக இருக்குது. அதனால் நம்ம இதை குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கோங்க. மண் இருக்கும், அதனால் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கீரையை பேனில் மாற்றிக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. வெங்காயம் கலர் மாறினதும் நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணால் தான் நல்லா சீக்கிரத்தில் வேகும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கீரையெல்லாம் சேர்த்துக்கலாம். கீரை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கீரை நல்லா வேகணும், அதனால் நீங்கள் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கீரை முங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்தோம்னா கீரை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வற்றுற வரைக்கும் கீரையும் நல்லா வெந்துடும். அதனால் ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து கீரை நல்லா வெந்துடும். கீரைக்கு நம்ம உப்பு கொஞ்சம் கடைசியில் தான் போடணும். கீரை நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி எல்லாம் கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த டயத்தில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்தாச்சு. மீதி இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வற்றணும். ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் நம்ம கீரையை ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் திருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை நல்லா வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்ற வேண்டியிருக்கு. அது வரைக்கும் நம்ம அடுப்புலேயே வச்சுக்கலாம். எப்போவுமே கீரை வேகிறப்ப நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா கீரையும் நல்லா சாஃப்டாயிரும், நல்லா வெந்துடும். கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி எல்லாம் நல்லா வற்றணும். வற்றினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.